ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஜியோவில் வந்து என்ன அஃபிஷியல் நியூஸ் வந்திருக்கு, நம்ம நம்பருக்கு வந்து என்ன அப்ளிகபிள் அப்படின்றது தான் வந்து நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம இதுவரை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது பேர் வந்து ஜியோ சம்மர் சர்ப்ரைஸ் ஆஃபர். இது வந்து நம்ம ப்ரைம் மெம்பராக நைன்டி நைன் ரீசார்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் த்ரீ not three recharge பண்ணதுக்கப்புறம் இது கிடச்சிது. இது வந்து இப்போ கூடிய சீக்கிரம் முடிய போகுது. ஸோ இனி என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்றத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்திருக்கிற ஆஃபர் பேர் வந்து Jio dhan dhana dhan offer. இதில் வந்து நீங்கள் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா எண்பத்தி நாலு நாளைக்கு இன்றைக்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கிற டெய்லி ஒன் ஜிபி லிமிட் மாதிரியே எண்பத்தி நாலு நாளைக்கு வந்து இந்த ஆஃபர் கிடைக்கும். இதில் வந்து போஸ்ட்பெய்ட் பிளான், ப்ரீபெய்ட் பிளான்னு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த த்ரீ நைன்டி நைன் பிளான் வந்து மற்ற நெட்ஒர்க்கர் வந்து நல்ல ஒரு காம்படிஷனில் இருக்கும் அப்படின்றதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லை. பட் இருந்தாலும் வந்து இதை வந்து அங்கங்கே தெரிஞ்சுக்கிறத விட நம்ம மொபைல் ஆப் மூலியமாகவே நமக்கு என்ன ஆஃபர் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவில் பார்ப்போம். அதாவது வந்து ஜியோவில் வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு என்ன ஆஃபர் இருக்குன்றதை வந்து நீங்களே பார்த்துக்கலாம். அதாவது அவங்க இவங்க இதை சொல்கிறாங்க, இந்த ஆஃபரில் இதை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்றத விட நீங்கள் வந்து உங்கள் மொபைல்லே வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து அதை தெரிஞ்சுக்கலான்றது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோரில் போங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு my Jio app அதில் போருங்க. நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணாதவங்க இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதுனால வந்து ஓப்பனில் போகிறேன். ஓப்பனில் போனதும் வந்து இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதோ இருக்கு இல்லைங்களா, my Jio my Jio manage your Jio அக்கௌண்ட்டில் போயிட்டு நம்ம ஓப்பன் கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஓப்பன் கொடுத்ததுமே இந்த மாதிரி வரும். இதுதான் வந்து மெனு பட்டன். மெனு பட்டனில் வந்து ஆக்சுவலாக வந்து இப்போ இதில் வந்து என்ன காட்டுதுன்னா வந்து சம்மர் சர்ப்ரைஸ். சம்மர் சர்ப்ரைஸ் அப்படின்றது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம என்ன ரீசார்ஜ் பண்ணோமோ அதுக்கோட ஆஃபரோட பேர் தான் வந்து சம்மர் சர்ப்ரைஸ். இதில் வந்து என்ன சொல்கிறது, ஒரு முறை நம்ம வந்து த்ரீ not three recharge பண்ணோம். அதுக்கு முன்னாடி வந்து ப்ரைம் மெம்பருக்காக வந்து நைன்ட்டி நைன் வந்து ரீசார்ஜ் பண்ணோம். ஸோ அந்த பணம் அவங்க வந்து அவங்க வந்து ப்ரைம் நம்பர். யாரெல்லாம் ப்ரைம் நம்பர் இல்லையோ அவங்கெல்லாம் வந்து நார்மலாக அவங்க பேலன்ஸ் என்ன, எப்போ வேலிடிட்டி அதை பார்த்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ யாரெல்லாம் ப்ரைம் நம்பரோ அவங்களுக்கு இப்போ என்னோடய பிளான் வந்து எக்ஸ்பைரி வந்து செவன்டீன்த் ஆகஸ்ட், அதாவது இருபத்தெட்டு நாள் வரையும் இருக்குது. இருபத்தெட்டு நாளைக்கு மேலே ஆச்சுன்னா வந்து நம்ம வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது. இது பேலன்ஸ் வந்து டெய்லி ஒன் ஜிபி டேட்டாவில் வந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்றதை வந்து இது காட்ட போகுது. ஸோ இருபத்தெட்டு நாளுக்குள்ளே வந்து நம்ம ரீசார்ஜ் பண்ணி ஆகணும். ஸோ இதிலே போகலாம். இங்கே ரீசார்ஜ் நவ்வில் போட்டாலும் வந்து நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு காட்டும். ஸோ ரீசார்ஜ் நவ்வை கிளிக் பண்ணுங்கள். இதில் இந்த பிளான்ஸ் நமக்கு காட்டுது. இந்த பிளான் நம்பர் வந்து ப்ரைம் நம்பருக்கு இருக்குது. ஸோ இதை விட இன்னும் ஈஸியாக பார்க்கணும் அப்படின்னா வந்து நம்ம வந்து மெனு இந்த சைடில் மெனு பட்டனில் போனீங்கன்னா இந்த இடத்துல வந்து மை வவுச்சர்ஸ்னு இருக்குது. ஸோ my vouchers click பண்ணுங்கள். My vouchers click பண்ணிங்கன்னா இந்த அதாவது லெஃப்ட் கார்னரில் my vouchers நம்ம கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி காட்டும். இதில் வந்து நம்ம ஏதாவது வவுச்சர்ஸ் நம்ம இதுக்கு முன்னாடி ரீசார்ஜ் பண்ணி ஏதாவது பேலன்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வவுச்சர்ஸ் பேக்கெல்லாம் வந்து இந்த இடத்துல காட்டும். ஸோ இது மூலிமா வந்து நீங்கள் இதை ஆட் பண்ணி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்னோடது வந்து எதுவுமே இல்லை, you have no stored vouchers சொல்கிறதுனால வந்து நம்ம பின்னாடி பேக் ஹோமில் போயிடும். இப்போ இதில் போயிட்டு my plans, என்னோடய நம்பருக்கு வந்து என்னென்ன பிளான்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து கிளிக் பண்ணுறோம். இதில் வந்து என்ன சொல்லுது, நான் வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு வந்து ஜியோ ப்ரைம் நம்பர் ரீசார்ஜ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து த்ரீ not three, அதாவது த்ரீ not three recharge பண்ணேன். இது மூலயமா இது வந்து எக்ஸ்பைரி வந்து இங்கே கரெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், டேட்டு இருபது ஜூலை. அதாவது எனக்கு என்னோடய பிளான் வந்து அந்த சம்மர் சர்ப்ரைஸ்ன்ற பிளான் வந்து இருபது ஜூலைக்கு வந்து முடிஞ்சு போகுது. ஸோ அதுக்கப்புறம் அந்த த்ரீ not த்ரீன்றதை நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு ஒன் மந்த்ன்றதுனால தான் அவங்க வந்து இங்கே வந்து இங்கே பேலன்ஸ் நமக்கு வந்து என்ன காட்டுதுன்னா வந்து ஓகே, இதில் போகணும்னா மெனு பட்டன் வந்து ஓப்பன் ஆகுது. அதான் இது இருபத்தெட்டு நாள் வந்து அந்த த்ரீ not three நம்ம ரீசார்ஜ் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு அந்த த்ரீ not த்ரீக்கு தான் வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்குன்னு காட்டுது. ஸோ இதில் வந்து இன்னும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ், நீங்கள் ஏதாவது ரீசார்ஜ் பண்ணணும் உங்கள் நம்பர் பண்ணலாம், இல்லை வேறு நம்பருக்கு பண்ணுறது, யாராவது பண்ணுறீங்க, இன்வாய்ஸ் ஹிஸ்ட்ரி, இதெல்லாம் ரீசார்ஜ் மெனு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா my statements, நீங்கள் இதுக்கு முன்னாடி என்னென்ன ரீசார்ஜ் பண்ணியிருக்கீங்கன்றதை வந்து இது மூலயமா நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம வியூவில் போனோம்னா இதில் வந்து காட்டுறாங்க ஒன் எயிட்டி டேஸ், அதாவது நூற்றி எண்பது நாளுக்குள்ளே நீங்கள் என்னென்ன இந்த நம்பரில் பண்ணீங்கன்றதை வந்து இதில் வந்து காட்டும். ஸோ இது வந்து நம்ம பில்லோட டேட்டாஸ் கீ இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது, உங்கள் பிளான், நீங்கள் என்ன பிளானில் இருக்கீங்க அப்படின்றத காட்டும். ஸோ நம்ம பிளான் வந்து த்ரீ not three, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வந்து த்ரீ not three, நான் என்ன வந்து த்ரீ not three பிளானில் இருக்கேன், இல்லை உங்கள் நம்பர் என்ன பிளானில் இருக்குன்றது இதில் காட்டும். யூசேஜ் சார்ஜஸ் இப்போல்லாம் வந்து எல்லாமே ஃப்ரீன்றதுனால வந்து இதில் காட்டாது. But in case of any ஆகிய ஃபர்தர் பொசிஷன், அதாவது இதுக்கு மேலே உங்களுக்கு தேவைப்பட்டால் இதில் வந்து டேட்டா, வாய்ஸ் இதை பற்றியெல்லாம் வந்து இதில் தெளிவாகவே வந்து காட்டும். இதுதான் my statement, சரிங்களா. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜியோ கேர், யாருக்காவது ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா யார்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணும்னா இங்கே இருக்குது கால் நவ்வில், அதில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னா ஸ்டோர் ஏதாவது வேணும், உங்கள் ப்ரொஃபைல், நீங்கள் என்ன ப்ரூஃப் கொடுத்து சிம்மு வாங்கினீங்க, உங்களோட டேட் ஆஃப் பர்த், இதெல்லாம் வந்து இதில் காட்டும். ஸோ இதன்படி வந்து நீங்கள் அழகாக வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு என்ன ஆக்சுவலாக பிளான் வந்து என்ன அப்ளிகபிள் அப்படின்றத வந்து நீங்கள் உங்கள் நம் மொபைல்லே வந்து அழகாக இந்த ஆப் மூலியமாகவே தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும், சரிங்களா. இப்போ அது அப்புறம் இந்த ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக வந்து நிறைய இருக்குது. இந்த பேடிஎம் இருக்குது, மொப்விக் இருக்குது. இதிலலாம் போய் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா வந்து நார்மலாக ரீசார்ஜ் பண்ணும்போது த்ரீ நைன்டின் வந்து மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி நைன் கூட கேஷ்பேக் தராங்க மொபைல் மொப்விக்கில். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எங்கே உங்களுக்கு பாசிபிளோ அந்த இடத்துல போய் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி அதுக்கு தகுந்த பெனிஃபிட்.
Waking back to the club, about to be drunk, back was the fun, back to second and on the line.